ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உங்கள் வயிற்றில் வளரக்கூடிய குழந்தையின் வளர்ச்சி ஆரோக்கியமாக இருக்கா அப்படின்றது நிறைய பேத்துக்கு டவுட் இருக்கும். அவங்க ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கான அறிகுறிகள் நிறையா இருக்குது. அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இதை தவிர டாக்டரும் சொல்லுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் எடுத்துமே நீங்கள் கன்சீவாக இருக்கீங்க அப்படின்றத உறுதி செஞ்சதுமே உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் ஒரு வித கவலையும் ஒரு வித பயமும் சேர்ந்து இருக்கும். பர்டிகுலராக ஃபஸ்ட்டு டைம் கன்சீவாக இருக்கவங்களுக்கு இது ரொம்ப அதிகமாகவே இருக்கும். நம்ம டாக்டர்கிட்ட செக் பண்ணிட்ட பின்னாடியுமே நம்ம வீட்டில் இருக்கும்போது நம்ம வயிற்றில் இருக்க குழந்தை எப்படி இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கொள்கிறது ரொம்ப அவசியம். என்னென்ன விஷயங்களை கவனிக்கணும் அப்படின்றதையும் பார்க்கலாம். கன்சீவ் ஆகி ஆரம்பத்துலேருந்தே உங்கள் உடலில் பல மாற்றங்கள் ஏற்படும். உங்களோட கரு வந்து உங்களோட உடலை சார்ந்தே இருக்கும். உங்கள் கருவோட ஆரோக்கியத்தை கண்காணிக்க ஒரு சில முக்கியமான விஷயங்கள் இருக்குது. உங்கள் கருவோட வளர்ச்சியும் அவங்களோட இதய துடிப்பும் அவங்களோட அசைவை வச்சுமே குழந்தையோட ஆரோக்கியத்தை தெரிஞ்சுக்கலாம். கர்ப்பிணிகள் சத்தான உணவுகளை எடுத்துக்கணும். போதுமான அளவை ஓய்வு எடுக்கணும். மன அழுத்தத்தெல்லாம் குறைச்சிக்கணும். உங்களோட கர்ப்ப காலத்தில் மிதமான உடற்பயிற்சி செய்வதும் நல்லது. இப்படி பல விஷயங்கள் சொல்லப்படுது ஆரோக்கியமான கர்ப்பத்திற்கு. டாக்டர் சொல்கிற மாதிரி சொன்ன டைமில் போய் ஸ்கேன் எடுத்துக்கணும். அது மாதிரிக்கு டெஸ்ட் எடுத்துக்கணும். உங்களோட பிபி சுகர் லெவல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். ஃபஸ்ட்டு குழந்த ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு 2 மாதத்தில் வாந்தி ஏற்படும். இந்த குமட்டல் வாந்தின்றது பொதுவானது தான். இந்த ஸ்கேனு எதுவுமே இல்லாத காலத்தில் ஒருத்தவங்களுக்கு வாந்தி வர்றதும் அவங்களோட மாதவிடாய் தள்ளி போகிறத வச்சு தான் குழந்த வந்து கன்சீவாக இருக்காங்க அப்படின்றதவே கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அதுபோல் உங்கள் கருவோட வளர்ச்சிக்கு ஆரோக்கியமான அறிகுறிகளில் ஒன்று தான் வாந்தி. கன்சீவ் ஆகி ஃபஸ்ட்டு 2 மாதத்தில் காலை நேரத்தில் வாந்தி வர்றது ரொம்ப நல்லது. வாந்தி வந்தாவே உங்கள் குழந்த காலையில் உங்களுக்கு குட் மார்னிங் சொல்கிற மணிக்கு நினச்சிக்கோங்க. இந்த வாந்தி கரெக்டாக இருந்துச்சுன்னா குழந்தையோட ஹார்மோன் வந்து நன்றாக இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் கன்சீவ் ஆகி 2வது ட்ரைமெஸ்டரில், அதாவது 5வது மாதத்தில் உங்களோட டாக்டர் வந்து உங்களை ஸ்கேன் பண்ண சொல்லுவாங்க. அப்போ குழந்தையோட அசைவு தெரிலனாலும் கவலைப்பட வேணாம். அந்த ஸ்கேன்லேயே குழந்தையோட வளர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு சொல்லிடுவாங்க. அதுக்கு பின்னாடி குழந்தையோட அசைவு மூலம் உங்கள் கரு வளர்ச்சியை உறுதி செய்வாங்க. உங்களோட கர்ப்ப காலத்தில் 6வது மாதத்தில் இந்த அறிகுறியெலாம் இருக்கான்னு பாருங்கள். 6வது மாதத்தில் குழந்தையோட அசைவு நல்லா தெரியும். அப்போ தெரியும் போது இந்த குழந்தையோட அசைவை வச்சே குழந்தை ஆரோக்கியமாக இருக்கான்னு கண்டுபிடிச்சிடலாம். ஒரு நாளைக்கு வயிற்றுல குழந்தை 10 முறையை அசைந்தாலே கரு வளர்ச்சி ஆரோக்கியமாக இருக்குன்னு அர்த்தம். இந்த அசைவு வந்து உங்களோட 6 மாதத்துலேருந்து தொடங்கி குழந்தை வந்து பிறக்கிற வரைக்குமே இந்த அசைவு இருக்கும். ஒரு சில டாக்டர் வந்து ரிஸ்க் அதிகமாக இருக்குது இந்த ப்ரெக்னன்சிலண்டா உங்களோட குழந்தையோட உதைக்கிற தன்மையை வந்து கவுண்ட் பண்ண சொல்லுவாங்க.
நீங்கள் பேசுகிறப்பையும் நீங்கள் இனிப்பு சாப்பிடும் போதும் உங்கள் குழந்தை அசந்தாலும் ஆரோக்கியமாக இருக்காங்கன்னு அர்த்தம். உங்களோட கர்ப்ப காலத்தில் தேர்ட் ட்ரைமஸ்டரில் பேபி வெயிட்டை வச்சு நம்ம வந்து கரெக்டாக கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் குழந்தை ஹெல்த்தியாக இருக்காங்கன்றதை பற்றி. இது டாக்டர்னால் கரெக்டாக சொல்ல முடியும். லாஸ்ட் ட்ரைமஸ்டரான 7வது மாதத்துலேருந்து 9 மாதத்துக்குள்ளே கருவோட எடையை வந்து பரிசோதிப்பாங்க டாக்டர். உங்களுக்கு டெலிவரி ஆகிற வரைக்குமே குழந்தையோட வெயிட்டை வந்து செக் பண்ணிகிட்டே இருப்பாங்க டாக்டர். குழந்தையோட வெயிட்டு நார்மலாகவே இருந்தாலும் உங்களோட பனிக்குட நீரின் அளவு வந்து சரியாக இருக்கணும். இப்படி சரியாக இருந்தால் கருவின் வளர்ச்சி ஆரோக்கியமாக இருக்குன்னு டாக்டர் சொல்லுவாங்க. குழந்தையோட வெயிட்டு வந்து அதிகமாக இருந்தாலும் குழந்தையோட வெயிட்டு குறைவாக இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரிக்கு டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களோட 7வது மாதத்துலேருந்து லாஸ்ட்டு 3 மந்த்தில் உங்கள் வயிற்றில் இருக்க அம்னோட்டிக் திரவத்தின் அளவை வந்து அவங்க செக் பண்ணுவாங்க. உங்கள் பனிக்குட நீர் வந்து சரியான அளவில் இருந்துச்சுன்னா கருவின் வளர்ச்சியும் ஆரோக்கியமாக இருக்கும். லாஸ்ட்டு மந்தில் உங்கள் பனிக்குட நீர் குறைஞ்சிருச்சுன்னா உங்கள் டாக்டர் வந்து அதுக்குரிய தீர்வை சொல்லுவாங்க. ஒரு சிலருக்கு இந்த அறிகுறிகள்லாம் இல்லாமலும் இருக்கலாம். ஒரு சிலருக்கு வாந்தி குறைவாக இருக்கலாம். இன்னும் சிலருக்கு வந்து தண்ணி கூட குடிக்காத முடியாத அளவுக்கு வாந்தி அதிகமாக வரும். இது ஃபஸ்ட்டு ட்ரைமஸ்டர் முடிஞ்சிட்டு செகண்ட் ட்ரைமஸ்டரில் தன்னாப்பிலே நின்றும். ஒரு சிலருக்கு பிரசவம் ஆகிற வரைக்குமே வாந்தி எடுப்பாங்க. இந்த வாந்தி போன்ற அறிகுறிகள் இல்லை அப்படின்றத நினச்சி கவலைப்பட வேணாம். இதை வச்சு மட்டும் குழந்த ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்றத துல்லியமாக சொல்ல முடியாது. அப்பப்போ டாக்டரை கன்சல்ட் பண்ணி குழந்த ஆரோக்கியமாக இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye friends.